மச்சான், நீ வந்ததுலேருந்து ஒன்று நோட் பண்ணியா?
நோட் பண்ணல, பென் பண்ண. என்ன மாப்பிள்ள?
முன்னாடி உக்காந்துருக்கல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஒன்றா தான் மச்சான் அப்பப்போ திரும்பி பார்க்குது.
டேய் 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 ஓட்டாத, அமைதியாரு.
சத்தியமாக மாப்பிள்ள ஒன்றை தான் பார்க்குது. நான் நிறையா வாட்டி நோட் பண்ணேன்.
வேணாம் மச்சான், லவ்லாம் வேணாம்டா. படிச்சுட்டு ஒழுங்கா வேலைக்கு போகணும்டா. டேய், பொண்ணுங்க பின்னாடி சுற்றினா டைம் வேஸ்ட்டு மாப்பிள்ள, நிறைய டைம் வேஸ்ட்டாக போயிடும்.
பரவாயில்லையே, இந்த வயசுலேயே நல்லா பேசுகிறானே.
மச்சான் லைட்டாக தூக்கம் வருது, லைட்டாக தூங்கிக்க வாடா.
ஆ தூங்குடா மச்சான், டீச்சர் வந்தா நான் எழுப்பி விட்டுறேன். பொண்ணு ஒன்றா தான் மச்சான் அப்பப்போ திரும்பி பார்க்குது.
என் உலகமே நீ தாண்டி மச்சான்.
ம் சொல்கிறா.
அந்த பொண்ணு உண்மையாகவே என்னைய தான் பார்த்துச்சா மாப்பிள்ள?
ஏய், இப்போதான் யோகிய பொண்ண மாதிரி பேசிக்கிட்ட லைஃப் தான் முக்கியம் அப்படின்னு இப்போ எதுக்கு அதை கேட்குற?
நான் மச்சான் நான் கேட்காம வேற யாரா கேட்பா? சரி விட்டு, நீ சொல்லலைன்னா விட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்கிறேன் சொல்கிறேன்டா தாயில, ஒன்னே தான் மச்சான் பார்த்துச்சு.
என்னுடைய நண்பன் சொன்ன அந்த ஒரு ஓல் மச்சான், இனியிலேருந்து அந்த பிள்ளை நான் லவ் பண்ணலான் இருக்கேன்டா.
சப்பாஸ் மாப்பிள்ள சப்பாஸ். வந்த வேலை முடிஞ்சு. Good morning teacher.
Morning teacher.
Good morning பா, எல்லாரும் உட்காருங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம் டீச்சர்.
சாப்பிட்டா டீச்சர்.
ஓகே, என்னோட பேரு மகேஸ்வரி. நான் இந்த மாதிரி டைப் நீங்கள் போன வருஷம் படிச்சு மோசம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கங்க. நான் சொல்கிற பேச்செல்லாம் கேட்டேன் நீங்கள் ஃபாலோ பண்ணா நானும் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருப்பேன். இல்லாட்டி அப்போ நான் ஏன் வேலை பார்க்க ஆரம்பிச்சேன், ஓகேவா?
என்ன மச்சான் அந்த டீச்சர் வந்தவொடனே எப்படி பயமுறுத்துறாங்க?
மச்சான் ஆய் வர மாதிரி இருக்கடா.
சரி, நம்ம பாடத்துக்கு போயெல்லாம் எல்லாம் உட்காருங்க.
மிஸ் மிஸ் மிஸ்
நாளைக்கு நடத்தலாம் நாளைக்கு நடத்தலாம் டீச்சர்.
சரி சரி, நாளைக்கு இருக்கலாம். உன் பேர் என்னம்மா?
காவியா டீச்சர்.
என்னம்மா புரியல, என்ன சொல்லு.
காவியா டீச்சர்.
பேருமா மதைய சத்தமெல்லாம் பேசு. கலை சாப்பிட்டியா இல்லையா?
காவியா டீச்சர்.
ஆ, என்னடி சொல்ற?
மச்சான் இதான்டா சந்தர்ப்பம்.
டீச்சர் இப்போ எதுக்கு தேவையில்லாம அந்த பிள்ளைய மிரட்டிக்கிட்டே இருக்கீங்க? அந்த பிள்ளைங்க உடம்பு சரியில்லை, உங்களுக்கு தெரியுமா?
டே.
நேற்றுல இருந்து உடம்பு சரியில்லை, அது எங்க எல்லாருக்குமே தெரியும். சும்மா தேவையில்லாம யாரும் டிஸ்டர்ப் பண்ணி சும்மா இருக்கு டீச்சர். பாவம் டீச்சர் அந்த பொண்ணு.
உடம்பு சரியில்லையாம்மா? சொல்லாம தியாவா? சரி சரி, உட்காரு உட்காரு. சரி ஓகே, நாளைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வால்டர்,
மச்சான் மச்சான் அந்த பொண்ணு உன்னைய கூப்பிடுதுடா டேய்.
ஆ சொல்லு காவியா.
ரொம்ப தேங்க்ஸ்ரா.
ஏ சி பரவாயில்ல காவியா, எதுக்கெல்லாம் thanks சொல்கிற? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு சரியா, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரிடா வால்டர்.
அந்த பொண்ணை என் நண்பன் காப்பாற்றியதால் அந்த பொண்ணுக்கு என் நண்பன் மேல் ஒரு ஈர்ப்பு வந்தது.
Walter good morning. Walter பைடா, போயிட்டு வரேன்.
பத்திரமா போ சரியா, போயிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணு.
ஆ என்னது? சரிதான், போடா டேய்.
சரி சரி போயிட்டு வா போயிட்டு வா. ஓஹோ இதுதான் காதலா? ஆடாடா என்ன சாங்கியா டாடி, ஐயோ சவுண்ட வையா ஏயா நீ வேற. ஆடாடா ஆடாடா ஆடாடா. அப்புறம் அந்த பொண்ணு என்னை அடிக்கடி திரும்பி பார்க்க ஆரம்பித்தது. என் மனதுக்குள் பூகம்பம். மச்சான் நான் முடிவு பண்ணிட்டேன்டா, கட்டுனா இவ்வளோ மாதிரி பொண்டாட்டியை தானே கட்டுவேன்.
என்னான்னு இல்லாட்டி டேய் மச்சான், என்னடா இப்படிலாம் பேசுகிற?
ஒரு வகையில் நீயும் காரணம் தான் மச்சான் என் லவ்வுக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ரா மச்சான்.
டேய் டேய் மச்சான், டேய் டேய் அப்படிலாம் பேசாதடா மச்சான். டேய் மச்சான், தெரியாமல் சொல்லிட்டேன் அந்த பிள்ளை உன்னைய பார்க்குதுன்னு. காவியா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
ம் கேளுடா ராமானுஜம்.
ஹே, நீ அந்த லாஸ்ட்டில் உட்காந்துருக்க பையனை லவ் பண்ணுறியா?
ஏய், ஏன்டா கேக்குற?
இல்லை இல்லை, நான் உங்களை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்கள் நடவடிக்கை சரியில்லை. படிப்பு தான் காவியா நம்மளுக்கு முக்கியம். அதுவும் சீ, அவன் ஒழுங்காகவே படிக்க மாட்டான்.
தம்பி ராமானுஜம், கொஞ்சம் எடுத்து கையில் கொடுத்துட்டு ஒழுங்கு புண்டே உட்காந்துக்க புண்டாமானே.
டேய், கேட்டுட்டு தான் இருக்கியா வால்டர்? சாரிடா, சும்மா விளாட்டுக்கு பேசினேன்டா.